வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் மேட்டில் மொத்தம் எத்தனை தலைப்புகள் இருக்குது, சேட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டில் உங்களுக்கு எத்தனை ஹெட்டிங் இருக்குனாக்கி மொத்தம் 36 ஹெட்டிங் இருக்குது. 36 தலைப்பில் உங்களுக்கு வந்து SUMS வந்து கேட்பாங்க. இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஹெட்டிங், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா எண் தொடரை நிரப்புதல். எண் தொடரை நிரப்புதல். அதில் வந்து என்னென்ன எண்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி சிறப்பு எண்களின் எண் தொடர், அதாவது ஒற்றை எண்கள். ஒற்றை எண்கள்னால் உங்களுக்கு தெரியும் 1, 3, 5, 7, 9. அடுத்து இரட்டை எண்களின் தொடர் 2, 4, 6, 8, 10, 12ன்னு போயிட்டுருக்கோம். பகா எண்கள், பகு எண்கள். பகா எண்கள்னால் என்னது? ஒன்று அதே நம்பர் வகுத்திகளை கொண்ட எண்கள், அதாவது பகா எண்கள். பகு என்னன்னா ஒன்று அதற்கு மேற்பட்ட வகுத்திகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட வகுத்திகளை கொண்ட எண்கள் பகு எண்கள். இப்போ பகா எண்கள்னால் உங்களுக்கு தெரியும், ஒன்று வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. அதனால் 2, 3, 5, 7, 11, 13 எல்லாமே பகா எண்கள். பகு எண்கள்னால் இப்போ பார்த்தீங்கன்னா 4ன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வகுத்திகள்னு பார்த்தீங்கன்னா 1 வரும், 2 வரும், 4 வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட வகுத்திகளை கொண்ட எண்கள் பகு எண்கள். நெக்ஸ்ட் ஒன் வர்க்க எண்கள். வர்க்க எண்கள்னால் உங்களுக்கே தெரியும், ஸ்கொயர் நம்பர்ஸ் வர்க்க எண்கள். 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் அதாவது 4 பெருக்கல் 4 16. நெக்ஸ்ட் ஒன் கன எண்கள். ஒரு நம்பரை சேம் நம்பரை 3 வாட்டி பெருக்கணும். இப்போது ஓகே, கன எண்கள் கியூப் நம்பர்ஸ், அதாவது 1 கியூப் 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1 1, 2 கியூப் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8. அதாவது 1 கியூப்னா 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1 1, 2 கியூப்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8. அதாவது உங்களுக்கு கன எண்கள், அதாவது கியூப் நம்பர்ஸ்ன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு இரட்டை தொடர், அதாவது ஒரு நம்பர் ஸ்கொயர் நம்பர்ஸ், ஒரு நம்பர் கியூப், அடுத்து ஸ்கொயர், அடுத்து கியூப். இப்போ பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர் 2 கியூப், 2 ஸ்கொயர் 3 கியூப் அப்படின்னு ஸ்கொயர் கியூப் மாறி மாறி வருது இரட்டை தொடர். இடைவெளி காணும் வகையில் அமையும் தொடர், அதாவது இந்த நம்பரை பாருங்கள், 10 நெக்ஸ்ட் 1 11, அதாவது +1 வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து 11க்கு அடுத்து 13 +2 அப்படி தானே. 13க்கு அடுத்து 16, அப்போ +3. இங்கே பார்த்தீங்கன்னா +4 +5, இங்கே பார்த்தீங்கன்னா +6, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா +7. அப்போ இங்கே என்ன வரும்? 38 வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், கூட்டி எழுதும் வகையில் அமையும் எண் தொடர். இதை நீங்கள் ஏற்கனவே 7th சப்ஜெக்டில் படிச்சிருப்பீங்க. பிபனோசி என்னன்னா என்னன்னு படிச்சிருப்பீங்க. பிபனோசி என்னன்னா என்னது? முதல் எண் ப்ளஸ் ரெண்டாவது எண் is equal to மூன்றாவது எண். அதாவது ஃபர்ஸ்ட் நம்பரை கூட்டும்போது தேர்ட் நம்பர்ஸ். இப்போ பாருங்கள், 1 + 2 3, 2 + 3 5, 3 + 5 8. இப்படி வரக்கூடிய நம்பர்ஸ்லாம் என்னென்னா பிபனோசி எண்கள். அதுக்கடுத்து பாருங்கள், 3 எண்களின் கூட்டல் தொடர். 3 எண்கள்னால் ஃபஸ்ட்டு 3 நம்பர்ஸை கூட்டணும். ஒன்றாவது எண், இரண்டாவது எண், மூன்றாவது எண் கூட்டும்போது நான்காவது எண். அடுத்து நெக்ஸ்ட் ரெண்டாவது எண், மூன்றாவது எண், நான்காவது எண் கூட்டும்போது ஐந்தாவது எண். 0 + 1 + 1 2, 1 + 1 + 2 4. அடுத்து பாருங்கள், 1 + 2 + 4 7. அப்படியே கூட்டிகிட்டு வரக்கூடியது 3 எண்களின் கூட்டல் தொடர். இதுதான் நம்ம எண் தொடரை நிரப்புதலில் ஃபார்மேட்டில் வரக்கூடிய எண்கள். அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு SUMS பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பயிற்சி வினாக்கள் என்ன பார்க்க போகிறோம்? எண் தொடரை நிரப்புதல். ஃபஸ்ட்டு பாருங்கள், 4, 5, 7, 10, 11, 13, 16, அடுத்து 17, அடுத்து நெக்ஸ்ட் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்குது? 22 இருக்குது. இப்போ வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா ஒற்றை எண்களான்னு பார்க்கலாம். ஒற்றை எண்கள் கிடையாது. ஏன்னா வந்து 4 வந்து ரெட்டை எண், அடுத்து ஒற்றை எண் அப்படி இருக்குது. அடுத்து இரட்டை எண்கள்னும் இல்லை, பகு எண்ணும் இல்லை, பகா எண் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து என்ன டைப்பில் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். இங்கே பாருங்கள், 4க்கும் 5க்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். 4 கூட எந்த நம்பரை கூட்டும்போது உங்களுக்கு 5 வரும்? +1. 4 கூட ஒன்று கூட்டும்போது +1. அடுத்து பாருங்கள், 5 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு 7 வரும்? +2. நெக்ஸ்ட்டு பாருங்கள், +3. அப்போது +1 +2 +3. அதுக்கடுத்து பாருங்கள், +4 வந்து அவங்க வந்து ஆட் பண்ணலை. என்ன ஆட் பண்ணியிருக்காங்க? +1 +2 +3. இப்போ உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதுக்கு பாருங்கள், +1 +2. அப்போ உங்களுக்கு 17 + 2 என்ன வரும்? 19. இதிலேருந்து நமக்கு ஆன்சர் தந்தாச்சு. ஆன்சர் என்ன வரும்? 19. செகண்ட் ஒன் பாருங்கள், 625, 5, 125, 25. அடுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து 125. நீங்கள் ஒன்று மட்டும் கவனிங்க, ஒரு நம்பர் கூடுதல் நம்பராக வந்துட்டு அடுத்து ஒரு குறைவான நம்பர், அடுத்து ஒரு கூடுதல், அடுத்து ஒரு குறைவான நம்பராக இருக்கும்போது கண்டிப்பாக 1 விட்டு 1 தான் ரிலேஷன் இருக்கணும். அப்போ 1 விட்டு 1 நீங்கள் ரிலேஷன் இருக்கும்போது என்ன பார்ப்பீங்க? இப்போது 625 125. இப்போ பாருங்கள், 5 25 அப்படி தானே? இப்போ 625 125 எப்படி வந்துச்சுனாக்கி, 625 உங்களுக்கு 5ஆல் வகுக்கும்போது 125 வரும். அதே போல் இந்த 5 வந்து 5ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு 25 வரும். அப்போது பாருங்கள், 1 விட்டு 1 வகுத்துருக்காங்க, 1 விட்டு 1 பெருக்கியிருக்காங்க. அப்போ 125 உங்களுக்கு 5ஆல் வகுக்கும்போது என்ன வரும் பாருங்கள், 125 5.
ஈரஞ்சு 10, மீதி 2 5, ஐயஞ்சு 25. உங்களுக்கு என்ன வந்திருக்கு? 25. அதுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். 25 5ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு 125. அப்போது நமக்கு எது நமக்கு கரெக்ட் ஆன்சர்? 25ங்கிறது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், 3, 7, 15, அடுத்து ஒரு கொஷின் மார்க் கேட்டிருக்காங்க, 63, 127. நீங்கள் இப்படி ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் வந்தோடனே ஃபஸ்ட் நீங்கள் என்ன பார்க்கணும்? ஸ்கொயர் நம்பர்ஸா, க்யூப் நம்பர்ஸா, ஆட் நம்பரா, ஈவன் நம்பரா, இல்லைனாக்கி பகு என்ன பகா என்னான்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ரெண்டு நம்பருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பார்க்கணும். அப்போது இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ஆட் கிடையாது, ஈவன் கிடையாது, இரட்டை எண் ஒற்றை எண் எதுவுமே இல்லை, பகு எண் பகா எண் எதுவுமே உங்களுக்கு இல்லை. அப்போ வந்து 3 + 7, நீங்கள் 3 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு 7 வரும்? +4. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 7 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு 15 வரும்? +8. பாருங்கள், 4 கொண்டு கூட்டியிருக்கு, அதுக்கடுத்து 4 + 4 8. நெக்ஸ்ட்டு என்னதவா இருக்கலாம்? 8 + 18 + 16. அப்போ 15 + 16 உங்களுக்கு என்னது? 31 இருக்கலாம். சரி, 31 அப்படின்னு நம்ம வந்து ஆன்சர் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இங்கே செக் பண்ணி பார்க்கலாம். அப்போது 31 கூட அடுத்து 16 + 16 32. நீங்கள் 31 32 கூட்டும்போது உங்களுக்கு 63 வருது. அப்போ வந்து இதுதான் உங்களுக்கு 31ங்கிறது கரெக்ட் ஆன்சர். அடுத்து பாருங்கள், 1, 1, 16, 4, 25, 5, 36, 6, 11. உங்களுக்கு பார்க்கும்போதே ஈஸியாகவே தெரியுது. பாருங்கள், 1 square 1, 4 square 16, 5 square 25, 6 square 30 square 36. அப்போ என்ன வரும்? 11 square 121. 121 is correct answer. Fifth sum பாருங்கள், 53 53, 59, 61, 67, டேஷ் 73, 79, 83. இதை பார்த்த உடனே உங்களுக்கு புரியுதா இது என்ன நம்பர்ஸ்? பகா எண்கள் சொல்லியிருக்கேனா? பகா எண்கள். இதை பார்க்கும்போதே பாருங்கள், இதுக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட, இப்போ பாருங்கள் 53 பாருங்கள், எந்த வாய்ப்பாடுலேயே வருமா? ஒன்றாம் வாய்ப்பாடில் வரும், 53ஆம் வாய்ப்பாடில் வரும், வேறு எந்த வாய்ப்பாடுலேயும் வராது. அதே போல் 59 பாருங்கள், ஒன்றாம் வாய்ப்பாடில் வரும், 59ல் வரும், வேறு எந்த வாய்ப்பாடுலையும் வராது. இதில் இருக்க எல்லா நம்பர்ஸுமே வேறு எந்த வகுத்திகளுமே இந்த நம்பர்ஸ்க்கு இல்லை. அப்போது 53, 59, 61, 67, 67க்கும் 73க்கும் இடையில உள்ள பகா எண் என்னது? பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், 71.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், 9, 19, 39, 79, 150. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது 19 வந்திருக்கு. 9க்கு அடுத்து 19 வந்திருக்கிறதுனால ப்ளஸ் 10 தானே ஆட் ஆகிருக்கு. அடுத்து 19க்கு அடுத்து 39 வந்திருக்கும் போது என்ன ஆட் ஆகிருக்கு? ப்ளஸ் 20. 10 + 10 20. அடுத்து பாருங்கள், 39க்கு அடுத்து 40. 20 + 20 40. அது பாருங்கள், 79க்கு அடுத்து 40 + 40 80. அடுத்து பாருங்கள், 159க்கு அடுத்து அப்போ என்ன ஆட் ஆகிருக்கணும்? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், 80 + 80 160. 159 160 என்ன வரும்? ஆட் பண்ணுங்கள், 9 5 + 6 11, 319. ஓகே தான், நமக்கு இதுதான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், 12, 15 36 45 108, அடுத்து 324. இப்போது நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும், எல்லாமே மூணாம் வாய்ப்பாடில் தான் வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ இது 12. இப்போ பார்த்தீங்கன்னா 1 விட்டு 1 உங்களுக்கு 5ன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ பாருங்கள், 15 45. இதில் அவங்க ஜட்ஜ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் ஆன்சர் வந்து ஒன்று 135ஆக இருக்கும், 125ஆக இருக்கும். நம்ம சில SUMS வந்து ஆன்சரை வச்சு நம்ம என்னென்னா கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், 12 கொண்டு 3ஆல் பெருக்கும்போது 36, 36ஐ 3ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு என்ன வரும்? 108. அதே போல் பாருங்கள், 15ஐ கொண்டு உங்களுக்கு 3ஆல் பெருக்கும்போது 45, 45ஐ கொண்டு 3ஆல் பெருக்கு பாருங்கள், 3 5 15, மீதி 1, 3 4 12, 13. பாருங்கள், 135 உங்களுக்கு இருக்குது தானே. உங்களுக்கு பார்த்த உடனே இந்த ரெண்டு ஆன்சரில் ஒரு ஆன்சர் தான் வரும், நீங்கள் கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஆன்சர்னு பார்க்கும்போது நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது 135. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், 12, 32, 72, 152, டேஷ் 632. இப்போ பாருங்கள், ஏற்கனவே ஒரு சம் பார்த்தோம். 12 அதாவது 12 32 72ன்னு முடியுது. இப்போ 12 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு 32 வரும்? ப்ளஸ் 20. 32 கூட 72னாக்கி ப்ளஸ் 40. 72 கூட 152னா ப்ளஸ் 80. 152 கூட 160 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 152 60. 2 11 என்ன வரும்? சாரி, 160. 2 11 312. உங்களுக்கு 312ங்கிறது கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்கள், 8, 19, 32, 47, முடிச்சிருவோம். சாரி, நான் இதுக்கு வந்து ஆன்சர் வந்து எழுதி வச்சுட்டேன். அதாவது இதுதான் உங்களுக்கு கொஸ்டின் மார்க். அதாவது 8, 19, அதாவது இது வந்து ஆட் நம்பர் கிடையாது, ஈவன் நம்பர்ஸ் கிடையாது, எந்த நம்பருமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது சாரி, ஆட் நம்பர் கிடையாதுன்னு கிடையாது, நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். 8 + 19 + எதை கூட்டும்போது உங்களுக்கு வந்து 19 வரும்னா 8 + 11. அடுத்து பாருங்கள் 13, 32 கூட 15 கூட்டும்போது, 47 கூட 17 கூட்டும்போது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் நம்பர்ஸ் ஒற்றை எண்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு 64ங்கிறது கரெக்ட் ஆன்சர். அடுத்து பாருங்கள் 1, 5, 3, 10, 9, 26, 27, 40 டேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 விட்டு 1 பாருங்கள். ஏன்னா வந்து எல்லா நம்பருமே இங்கே 5 இருக்குது, இங்கே 10 இருக்குது, அப்படி தானே? இது வந்து 26 கிடையாது, சாரி 20. சரியா? இப்போ வந்து 5 2 கொண்டு பெருக்கும்போது 10, 10 2 கொண்டு பெருக்கும்போது உங்களுக்கு 20, 20 2 கொண்டு பெருக்கும்போது 40. ஆனால் இங்கே பாருங்கள் 3 3 கொண்டு பெருக்கும்போது 3 3 9, அடுத்து 9 3 கொண்டு பெருக்கும்போது 27. அப்போ இங்கே என்னவாக தான் இருக்கும்? 27 3ஆல் பெருக்கிருக்கணும். மூவேழு 21, மீதி 2, ஈர் 3 6 81. அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்னது? 81. Thank you students. நான் சொல்லியிருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டெய்லி வீடியோஸ் போடுவேன். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் மேட்டு மட்டும் இல்லை, சேட்லேயுமே நிறைய நோட்ஸ் நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதனால் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you students.